அவனை வந்து அவனுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, அவனுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு, அவன் அடித்தா தாங்குவானா, இதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் அவனுக்கு சாப்பாடு கொடுத்தோமா அவனை, இது அடிப்படை சிந்தனை. டிஎஸ்பி வந்து இவனை போய் கொன்னுருங்க அப்படின்னு சொல்ல, அந்த எஸ்பி போய் இவனை கொன்னுருங்கன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் கண்ணகி கோவலன் கதையிலேயே வந்து அவன் அவன் என்ன சொல்றான், பொற்கொல்லன் அவனை போய் கொண்டு வா அப்படின்போது இவன் கொன்று வந்துட்டான்.
ம். ம்.
கொண்டு வான்னு சொன்னாங்களா, கொன்றுவான்னு சொன்னாங்களா? அதான் பெரிய சப்ஜெக்டிவ் அல்ல ஆப்ஜெக்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது சப்ஜெக்டிவ் அப்படின்னா இவனை எப்படியாவது வந்து நம்ம இது பண்ணி நம்மளை வந்து கண்டுபிடிச்சே தீரணும் தீரணும் இவனை எப்படியாவது இது பண்ணி நான் வந்து முடிச்சே தீருவேன் அப்படின்னு இல்லாமல், சப்ஜெக்டிவ் அப்படின்னா நான் இதை எப்படியாவது முடிச்சிருவேன், இல்லைன்னா நான் அவனை காலி பண்ணியாவது முடிச்சிருவேன், அவனை செத்தாலும் பரவாயில்ல இது முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு வந்து சப்ஜெக்டிவாக போகக்கூடாது.
ம். ம்.
உனக்கு கொடுக்குற ஆப்ஜெக்ட் என்ன, நகையை கண்டுபிடிக்க வேண்டும்.
ம்.
எனக்கு எப்பவுமே வந்து சப்ஜெக்டிவாக போகிறவன் வந்து மாட்டிக்குவான்.
ம்.
ஆப்ஜெக்டிவாக இருக்கிறவன், ஆப்ஜெக்டிவ் வந்து நமக்கு ஒன்பதரை சவரன் நகையை வந்துட்டு வந்து கைப்பற்ற வேண்டும். இதுக்கு நடுவில் அந்த ஆப்ஜெக்ட் அடைவதற்கு நான் என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும்.